மீண்டும் பிரேக்கப் செய்திருக்கக்கூடிய நடிகை shruti haasan தன்னுடைய காதலரை அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம். இது சீக்கிரமே முடிவுக்கு வரும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்க்கல. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் நடிகை மகாலட்சுமி உருக்கமாக வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோன்னு ரெண்டு விஷயங்களை அடுத்தடுத்து உங்களுக்காக இந்த வீடியோ சொல்ல போகிறேன். So welcome to our channel cine Samugam. உலகநாயகன் கமலஹாசனுடைய மகளும் தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான நடிகையுமா இருக்கக்கூடிய shruti haasan தன்னுடைய காதலர் சாந்தனுவை சமூக வலைதள பக்கத்தில் அன்ஃபாலோ செய்து தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அவர் சம்பந்தமாக அவர் கூட சேர்ந்து எடுக்கப்பட்ட போட்டோஸ்லாம் வந்து சடனாக வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறது பரபரப்பை கிளப்பி இருக்கு. நடிகை shruti haasan சாந்தனு அப்படின்ற ஒரு டாட்டோ ஆர்டிஸ்டை காதலிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இருவருமே மும்பையில் ஒரே வீட்டில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவ்வப்போது தன்னுடைய காதலர் கூட நெருக்கமா இருக்க மாதிரியான ஒரு சில புகைப்படங்களை தன்னுடைய சோஷியல் மீடியால பகிர்ந்து வந்துட்டு இருக்கிறது ஒரு வழக்கமாகவும் வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சிருந்துச்சு. சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க போல அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. shruti haasan அவங்கள்ட்ட பார்க்கும்போதெல்லாம் பத்திரிகையாளர்கள் எப்போ திருமணம் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு shruti haasan பதில் சொல்லாம தவிர்த்து வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இருந்து திடீர்னு சாந்தனுவை அன்ஃபாலோ பண்ணிருக்காங்க ஸ்ருதி. மேலும் சாந்தனு கூட இருக்கிற தனது பிறந்தநாள் கொண்டாட்டம், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட எடுக்கப்பட்ட அவர் கூட நெருக்கமா இருக்க மாதிரியான புகைப்படங்கள் எல்லாத்தையுமே தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல இருந்து கம்ப்ளீட்டா டிலீட் பண்ணிருக்காங்க ஸ்ருதி. இதனால அடுத்து கல்யாணம் தான் அப்படின்ற லெவலுக்கு பயங்கர க்ளோஸா இருந்த shruti haasan உம் அவருடைய காதலரும் திடீர்னு பிரேக்கப் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. ஒரே நேரத்தில் அவருடைய காதலரான சாந்தனு அவரும் வந்து ஸ்ருதியை சமூக வலைதள பக்கத்துல இருந்து அன்ஃபாலோ பண்ணிருக்காரு. சிலருடைய உண்மை முகங்கள் இப்போதுதான் தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு புதிரான ஒரு பதிவையும் வந்து shruti haasan தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ சாந்தனுவுக்கு முன்னாடி லண்டனை சேர்ந்த மைக்கேல் அப்படின்றவரை shruti haasan டேட் பண்ணிட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா தான் சாந்தனு கூட லிவின்ல இருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு மாதமாகவே சாந்தனு ஸ்ருதி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறதா தெரியுது. இதை கவனிச்ச ரசிகர்கள் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு ஆல்பம் சாங் வந்துச்சு இல்லையா, அதுல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட shruti haasan ரொம்ப க்ளோஸா நடிச்சிருந்ததுக்கு இதுதான் காரணமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதையும் கனெக்ட் பண்ணிட்டு நிறைய கேள்விகளை சோஷியல் மீடியா மூலமா எழுப்பிட்டு இருக்காங்க. சீரியல் நடிகையான மகாலட்சுமி கடந்த வருடத்தில் தயாரிப்பாளர் ரவீந்திர காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகும் தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சோகமா பேசியபடி ஒரு வீடியோ ஒன்று அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது இணையத்தில் பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. 90s கிட்ஸ்களோட மத்தியில் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஜேவா இருந்து அதுக்கப்புறம் நடிகையா மாறினவங்க தான் மகாலட்சுமி. ரொம்ப பரிச்சயமான இவங்க பல சீரியல்களில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல சில சீரியல்களில் வில்லியாகவும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த வருடத்தில் இவங்க தயாரிப்பாளர் ரவீந்திர காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு அப்ப இணையத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளா மாறி இருந்துச்சு. இணையத்தோட ட்ரெண்டிங் கப்புலா ரவீந்திரன் மற்றும் மகாலட்சுமி தான் வலம் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய இன்டர்வியூஸ்லாம் அந்த டைம்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. தயாரிப்பாளர் ரவீந்தர் அளவுக்கு மீறிய ஒரு உடல்வாகு கொண்டவராக இருந்தாலும் கூட எப்படி நடிகை மகாலட்சுமி மாதிரியான அழகான ஒரு பெண் போய் இவரை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாமே சொத்துக்காக தான்ப்பா, எல்லாமே காசுக்காக தான் அப்படின்லாம் ஒரு பக்கம் பேசினாலும் கூட ரெண்டு பேருக்கும் மத்தியில் உண்மையான காதல் இருக்கு, அதுதான் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல் கப்பலாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தயாரிப்பாளர் ரவீந்தர் சில தினங்களுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்ப சோகமான வந்து பதிவுகளை பதிவிட்டு வந்துட்டு இருந்தாரு. அது ஏன் ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில டிவோர்ஸ் ஆக போதா, பிரிய போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல ரவீந்தர் அவர்கள் இது எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்குற விதமா, இந்த ஜென்மத்தில் எனக்கு ஒரு மனைவி, எனக்கு ஒரு துணை அப்படின்னா அது கண்டிப்பாக மகாலட்சுமி மட்டும்தான், அவளை தவிர வேற யாராலையும் வந்து என்ன புரிஞ்சிக்கவே முடியாது இந்த உலகத்தில், எப்போதுமே இந்த வாழ்க்கை முழுக்க அவ தான் எனக்கு ஒரே துணை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த விவகாரத்து சம்பந்தப்பட்ட வதந்திகள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை வச்சிருந்தாரு. தொடர்ச்சியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நடிகை மகாலட்சுமி சன் டிவில ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கிற அன்பேவா சீரியல்ல வாசுகி அப்படின்ற கேரக்டர்ல வெளியே நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இன்னும் ஒரு சில நாட்கள்ல முடிவுக்கு வருது. இதற்கான இறுதி நாள் ஷூட்டிங் முடிவடைந்த நிலையில இது குறித்து மகாலட்சுமி அவர்கள் ரொம்ப உருக்கமா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
அதில் இந்த சீரியல் முடிவடைகிறது அப்படின்ற தகவல் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சோகமாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் சீரியல் ஒரு நாள் முடிவுக்கு வரும் அப்படின்றது தெரிஞ்சது தான். ஆனாலும் வருத்தத்தோடு என்னோட மனசை நான் தேத்திக்கிட்டு இருக்கேன். நான் இந்த சீரியலுக்கு இடையில தான் வந்தேன். 2.5 ஆண்டுகளுக்கும் மேலாக நான் இந்த சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன். வாசிகா அப்படின்ற இந்த கேரக்டர் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நெருக்கமான ஒரு கேரக்டராக இருந்துட்டு இருக்கு. என்னுடைய கேரக்டருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவு என்பது ரொம்ப பெரிய விஷயம். இதே மாதிரி இன்னொரு கேரக்டர் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனாலும் அடுத்த சீரியலில் உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் அந்த சீரியல் முடியறதை பற்றி ரொம்பவே உருக்கமாக பேசி முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்கள் பற்றி உங்க கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம cine samugam யூடியூப் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் மறக்காம டிங்க நினைத்திருங்க. மறக்காம.